எல்லாருக்கும் வணக்கம். போதைப் பொருள்னால ஏற்படுற விளைவுகள் என்ன, அதுல இன்னைக்கு இளைய தலைமுறையினர் எப்படி அதுக்கு பழக்கம் ஆகுறாங்க, இதுக்கு பெற்றோர்கள் எப்படி காரணமா அமையறாங்க, மீடியா எப்படி காரணம் ஆகுது? இங்க பெரும்பாலான குழந்தைகள் பெற்றோர்கள்னாலேயே போதை பழக்கத்துக்கு பழக்கப்படுத்தப்படுறாங்க அப்படிங்கிற உண்மை நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யற விஷயமா இருக்கலாம். ஆனா கிட்டத்தட்ட 95% குழந்தைகள் போதைப் பொருளுக்கு பெற்றோர்கள்னாலேயே பழக்கப்படுத்தப்படுறாங்க. இது தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். சில கிராமங்கள்ல, நகர்ப்பகுதிகளின் சில பகுதிகளில் சில சிறுவர்களை பார்த்துருக்கேன். 8 வயசு 9 வயசு இருக்கும், சிகரெட் பிடிப்பாங்க, சாராயம் குடிப்பாங்க, இந்த பழக்கம் எல்லாமே இருக்கும். பெற்றோர்கள் அதுக்கு பழக்கியிருப்பாங்க. இது ஏதோ அங்க மட்டும்தான் நடக்குது, ரொம்ப பொருளாதாரத்துல சமூகத்துல பின்தங்கின அந்த மக்கள்கிட்ட கல்வி அறிவு இல்லாத இடத்துலதான் இது நடக்குது அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. ரொம்ப பொருளாதார வசதியும் வாய்ப்பும் இருந்து ரொம்ப கல்வி அறிவு படிச்ச மக்கள்கிட்ட இது ரொம்ப அதிகமா இருக்குது. என்ன செய்யறாங்க அப்படின்னாக்க, சின்ன குழந்தையா இருக்கும்போதே போதைப் பொருட்களை தன்னுடைய குழந்தைகளுக்கு இவங்களே பழக்கப்படுத்திட்டு பெருசா வளர்ந்த பிறகு அதே போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த குழந்தை அந்த போதைப் பொருளை நான் ஏத்துக்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அதோட முழு பலத்தையும் கொண்டு, ஆற்றலை கொண்டு கையை காலை நீட்டுது, உதறுது, கத்துது, கதறுது, இது அத்தனையும் செய்யுது. இது அத்தனையும் செய்யும் போது வலுக்கட்டாயமா கையை 2 பேரு காலு 2 பேரை பிடிச்சுக்கிட்டு வாயை பொளந்து உள்ளுக்குள்ள போதை பொருளை சாராயத்தை ஊத்துறாங்க. இது உங்களால நம்ப முடியுதா? சாராயத்தை வாய்க்குள்ள ஊத்துறாங்க. பச்சை குழந்தைக்கு, 6 மாத குழந்தைக்கு, ஒரு வயது இருக்கக்கூடிய குழந்தைக்கு சாராயத்தை வாயை பொளந்து உள்ள ஊத்திக்கிட்டு இருக்காங்க. இது பெரும்பாலான வீடுகள்ல உலகம் முழுக்க நல்ல கல்வி அறிவு படைச்ச மக்கள்கிட்ட இது ரொம்ப கூடுதலா இருக்குது. ஃபோர்ஸ் பண்ணி பண்றாங்க. அந்த குழந்தை வேண்டான்னு தான் சொல்லுது, ஆனா இவங்க விட தயாரா இல்லை. ஃபோர்ஸ் பண்ணி சாராயத்தை வாயில ஊத்துறாங்க. இது உங்க வீட்டுல நீங்க பண்ணிருக்கீங்களா அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. இப்படி ஒருத்தர் பண்றாங்க அப்படின்னாக்க இது எவ்வளவு மோசமான செயலா இருக்கும். பெற்றோர்கள் இதை விட ஒரு மோசமான செயலை செய்ய முடியுமா அப்படிங்கிறதையும் யோசிச்சு பாருங்க. ஆனா இது எல்லா வீடுகள்லையும் சொற்பமா சில நபர்களை தவிர மற்ற எல்லாரும் இதே வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. எப்படி செய்யறாங்க அப்படின்னாக்க, இந்த சளி பிடிச்சிருக்கும் போது சளி வெளியேறி கொஞ்ச நாள்ல தானா குழந்தை மீண்டு வந்துடும். ஆனா இவங்க அனுமதிக்க மாட்டாங்க. அப்ப என்ன செய்யறாங்க, அந்த இருமல் டானிக் இருக்கு இல்லையா, அந்த இருமல் டானிக்க குழந்தையோட வாயில எடுத்து ஊத்துறாங்க. கையை 2 பேர் பிடிச்சிக்கிறாங்க, காலை 2 பேர் பிடிச்சிக்கிறாங்க, டானிக்கை ஊத்துறாங்க. இப்ப டானிக்ல எத்தனை சதவீதம் சாராயம் இருக்கு தெரியுமா? ஆல்கஹால் இருக்குன்னா பீர்ல எவ்வளவு இருக்கும்? ஒரு 8% 6% இப்படி இருக்கலாம். பிராந்தில இன்னும் கொஞ்சம் கூட இருக்கும். இப்படி எல்லா போதைப் பொருட்களையும் எடுத்துக்கிட்டாலும் அதுல ஒரு 35-40% தான் ஆல்கஹால் இருக்கும். ஆனா இருமல் டானிக்ல 45% ஆல்கஹால் இருக்குது. இது வரைக்கும் போதைப் பொருள் ஒருத்தர் பயன்படுத்தவே இல்லை, வாழ்க்கை முழுக்க பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் போதைப் பொருள் பயன்படுத்தவே இல்லை. அவர் 20 வயசாகவும் இருக்கலாம், 80 வயசாகவும் இருக்கலாம். இருமல் டானிக்கும் குடிச்சதே இல்லை அவர் அப்படின்னு யாரோ ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர்கிட்ட கொண்டு போய் ஒரே ஒரு மூடி இருமல் டானிக்கை மட்டும் அவர் வாயில ஊத்துனீங்கன்னா அடுத்த ஒரு அரை மணி நேரத்துல அவர் மயக்கமாகி தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாம முழு போதைக்குள்ள போயிடுவார். அந்த அளவுக்கு உச்சமான போதை தரக்கூடியது அந்த இருமல் டானிக். அந்த போதை மருந்தை கொடுத்துதான் அந்த சாராயத்தை வாயில ஊத்தி விட்டுதான் குழந்தைக்கு, அந்த குழந்தை அழாம அப்படியே மயக்கத்துல போயிடுது. இவங்க நல்ல சுகமா இவங்க வேலைகளை பார்க்கறது, தூங்கிறது, இதெல்லாம் போயிடுது. இப்படி போதை பொருளுக்கு பழக்கப்படுத்துறாங்க. ஏன் பழக்கப்படுத்துறாங்கன்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த ஆல்கஹால் சின்ன குழந்தையா இருக்கும் போதே உடல்ல போய் சேர ஆரம்பிச்சிருது. இப்படி ஆல்கஹால் சின்ன குழந்தையா இருக்கும் போதே சேர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உடல் என்ன நம்ப ஆரம்பிச்சிடும் அப்படின்னா, ஆல்கஹால் உடலின் ஒரு பகுதி அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிடும். அப்படின்னாக்க ஆரம்பத்துல ஆல்கஹால் நுழையும் போதுதான் இது கெடுதலான பொருள், உடலுக்கு தீமை செய்யக்கூடியது அப்படின்னு உடல் எதிர்த்து போராடும். தொடர்ச்சி ஆல்கஹால் கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னாக்க என்ன செய்யும் உடம்பு? ஒரு கட்டத்துல இதை எதிர்த்து போராடி போராடி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதுனால போராட்டத்தை நிறுத்திக்கும். ஒரு கட்டத்துல ஆல்கஹாலோட இருப்பு ரத்தத்துல அதிகமாயிடும். அதிகமானதுக்கு பிறகு ஆல்கஹால் இயல்பான ஒரு பொருள் அப்படின்னு உடலே நம்ப ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டுரும். இப்போ புதுசா ஆல்கஹால் இவர் டாஸ்மாக்லயோ வேற ஏதோ ஒரு இடத்துல வாங்கி சாராயத்தை குடிக்கிறாருன்னா, இப்போ சாராயத்தை எந்த ஒரு ஃபார்ம்ல அவர் குடிச்சாலும் இப்போ உடல்ல அவருக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இருக்காது, சிரமமும் இருக்காது. ரொம்ப சுலபமா அதை குடிச்சிருவார். அப்படின்னா சின்ன குழந்தையிலேயே இந்த சாராயத்தை பழக்கப்படுத்தினதோட விளைவு இன்னைக்கு ஒரு 20 25 வயது கடந்தோ எந்தவித கூச்சமும் இல்லாம சிரமமும் இல்லாம சாராயத்துக்கு பழகிடுறாங்க. இப்படி ஒரு பழக்கத்தை இன்னமும் வீடுகள்ல செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நமக்கு நம்ம அம்மா அப்பா செஞ்சிருப்பாங்களா இருக்கும், ஆனா நம்ம குழந்தைகளுக்கு நாம அதை செய்யாம இருக்கணும் இல்லையா? ஆனா நம்ம குழந்தைகளுக்கும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்க இது எவ்வளவு மோசமான செயல். இதை நாம உடனடியா நிறுத்தலை அப்படின்னா நம்முடைய குழந்தைகள் போதை பழக்கத்துக்கு மிக சுலபமா அடிமையாயிடுவாங்க. அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கான சாத்தியம் குறைவாயிடும். அதனால நம்ம போதை பொருளை இந்த மாதிரி வலுக்கட்டாயமா குழந்தைகளுக்கு கொடுக்கறத நிறுத்தணும். இதுக்கு மாற்று என்ன, தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த அடுத்த வீடியோக்களில் நம்ம பேசுவோம். முதல்ல நம்ம குழந்தைகளை போதையிலிருந்து விடுவிக்கிற வேலையை உடனடியாக இப்போவே செய்வோம். நல்லது, நன்றி.